ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் எட்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தை மாதம் இருபத்து ஐந்தாம் நாள். இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் அதாவது உத்திராட நட்சத்திரம் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அதுவும் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரம். இன்னைக்கு கிழமை வந்து வியாழக்கிழமை. சூரியனும் குருவும் தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல யோகம். அதை பின்னாடி சொல்கிறேன். இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்கவும் காலையில் ஒன் ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை ரிஷபராசி நேயர்களுக்கும், அதன் பின்னதாக மிதுன ராசி நேயர்களுக்கும், குறிப்பாக மிருகசீரிட நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராசிரம நாளாக அமைகின்றதுங்க. ஆக மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மட்டும் கூடுமான வரையிலும் இன்றைய தினம் எதை செஞ்சாலும் கொஞ்சம் நிதானித்து செய்கிறது நல்லது. சரிங்களா? ஏன்னா இந்த உத்திராட நட்சத்திரம் உங்களுக்கு சிறந்த நட்சத்திரம் கிடையாது தாராபலனின் அடிப்படையில். அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது மிக மிக மேன்மை. சந்திராஷ்டம அமைப்புகளில் உங்களுக்கு இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். சரிங்க, யாருக்கு இந்த நாள் நல்ல யோக நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா பரணி, பூரம், பூராடம்னு சொல்லக்கூடிய சுக்கரனின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் கொஞ்சம் பா ஒரு ஒரு என்ன சொல்கிறதுங்க பலன்கள் சற்று கூடிய வண்ணம், நற்பலன்கள் கூடிய வண்ணம் காணப்படும். அந்த விதத்தில் யோக நாளாக அமையப்பெறுகின்றது. மிதுனம் மற்றும் சிம்ம ராசினியர்கள் இன்றைய தினம் சற்று நிதானத்தன்மையை எதிலும் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு நல்ல சுப முகூர்த்த நாளாக அமையப்பெறுகின்றது. ஆக அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் செய்யலாம். அதே போல் இன்றைய தினம் மாத சிவராத்திரி தியானம் செய்வதற்கும் மருந்து உண்பதற்கும் மிக மிக சிறந்த நாள், பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேஷத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய தினம் உத்தியோகத்தில் கொஞ்சம் டாமினேஷன்ஸ் இருக்குங்க. அதாவது இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இயல்பாக எப்பவும் செய்கிற மாதிரி தான் செய்வீங்க. ஆனால் உங்கள் உயர் அதிகாரி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்ன இவர் நமக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கார் அப்படின்னு தோணுங்க. அந்த மாதிரி உயர் அதிகாரியோடு ஒரு முட்டல் முரசல் ஏற்படுகின்ற நாள் இந்த நாள் அப்படிங்கிறதுனால பெரிதாக அதை அகலப்படுத்திக் கொள்ளாமல் அப்படி கடந்து செல்வது நல்லது. முதல் விஷயம். குடும்பத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெண்களுக்கு மாமனார் மாமியாரோட கொஞ்சம் டாமினேஷன்ஸ் இன்னைக்கு ஏற்படும். அதனால கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது நல்லது. பரணி பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு யோக நாள். உத்தியோகம், தொழில் இந்த அமைப்புகளில் உங்களுடைய கரம் மேலோங்கி இருக்கும். ஆமாங்க, முதலாளியே நீங்கள் சொல்கிறத கேட்டு ஆமாப்பா சரிப்பா அப்படியே பண்ணிடும்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். உயர் அதிகாரிக்கு நிகராக மதிப்பு மரியாதைகளை பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் சில கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கௌரவமும் அந்தஸ்தும் மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. சரிங்களா? அது ஒரு வகையில் ஒரு சிறப்பான நாள். கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபம் தனை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்னைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் தொழில் தொழில்னு ஓடி பொருளாதார ரீதியாக சில விரயங்களை செய்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா தகப்பனாரோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம். தகப்பனாரோட ஹெல்த் இன்னைக்கு தொந்தரவாகும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, உங்களுடைய மதிப்பு மரியாதையை காக்க வேண்டும் அப்படிங்கிறதுல இன்னைக்கு கவனமாக இருக்கணும். உங்களுடைய பெயரை கெடுத்துக்கிறது மாதிரி விஷயங்கள் எதுவும் செஞ்சிடாமல் இருக்கணும் தொழில் பொருளாதாரத்தில். சரிங்களா? அது கவனம் தேவை. அதே போல் ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நல்ல தகவல்கள் வந்து சேருகின்ற நாள். உயர்கல்வியில் நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் நோய் நொடியோடு தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த ஆரோக்கியம் மேம்படுகின்ற காலகட்டமாக இந்த நாள் அமைகின்றது. மிருகசீரிடம், அதாவது ரிஷபமும் சரி மிதுனமும் சரி, இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சந்திராஷ்டமமாக அமையுது அப்படிங்கிறது ஏற்கனவே பார்த்துக்கிட்டோம். அதனால் கொஞ்சம் நிதானித்து நடக்கிறது நல்லது. இருந்தாலும் தாராபலத்தின் அடிப்படையில் இந்த நாள் ஓரளவு உங்களுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வர்றதுனால முக்கியமான விஷயங்களை செய்யுங்க. ஆனால் ஒன்றுக்கு ரெண்டு முறை நிதானித்து சிந்தித்து செய்கிறது மிக மிக அவசியம். அதில் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மட்டும் பெருசாக எதுவும் அகலக்கால் வச்சிடாதீங்க. இன்றைக்கி ஏதாவது உடல்நிலை தொந்தரவு ஆகுது அப்படின்னா நீங்களாக ஒரு மாத்திரை வாங்கி போடுறத விட மருத்துவரை நாடுவது மேன்மை. சரிங்களா? அதை பார்த்துக்கிடணும். அதே போல் மற்ற விஷயங்கள்ல அது ஓகே தான், பெருசாக தொந்தரவு பண்ணாது, கவலைப்படாதீங்க. திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல்நிலை பொருளாதாரம் ரெண்டிலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் கொஞ்சம் அப்படியே ஒரு தேக்க நிலை காணப்படும். அவசரப்பட்டு கடனில் சிக்கிக்கிறது மாதிரியான முக்கியமான விஷயங்கள் எதுவும் முன்னெடுத்து பலன் இல்லாமல் போயிட்டு அதை சிக்கிட வேண்டாம். கூடுமான வரையிலும் கையில் இருக்கிறத மட்டுமே வச்சு தொழிலை நகர்த்துறது நன்மை. வயதானவர்கள் உடல்நிலையில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியம்ங்க. சரிங்களா? புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய நாள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வருமான ரீதியாக ஓரளவு மர ஒரு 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 நல்ல ஒரு மதிப்புமிக்க நாளாக அமையும். அது மட்டுமின்றி இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடியான பின்னடைவான சில சூழல்கள் எல்லாம் அப்படியே மடமடவென குறைகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகளும் இன்றைய தினம் குறையும். ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் பரவாயில்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு நக நகர்வை கொடுக்கின்ற நாள், ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள். பூசம் பூச நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு கொஞ்சம் டாமினேஷன்ஸ் கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற நாள். தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறைகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் ஒரு நல்ல ஏற்றமும் மேன்மையும் கிடைக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா டாமினேஷன்ஸ் டாமினேஷன்ஸ். நீங்கள் ஒன்று பிறரை உங்கள் கருத்தை சொல்லி அழுத்துவீங்களா, அடுத்தவர்கள் அவர்கள் கருத்தை சொல்லி உங்களை அழுத்தி விடுவார்கள். அதனால் கருத்து வேறுபாடுகள் சற்று மேலோங்குகின்ற ஒரு நாள் என்பதனால் அப்படியே விட்டு கொடுத்துட்டு பெருசாக எதுலேயும் தலையிட்டுக்காமல் அப்படியே நகர்ந்துக்கிறது நன்மை தரும்.
ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுகின்றது. வாழ்க்கை துணை வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறுகின்ற நாள். கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் ஏற்றம் பெறுகின்ற நாள். இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. சிம்மம். சிம்ம ராசிதனை பொறுத்த மட்டிலும் குறிப்பாக மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உடல்நிலையில் தொந்தரவு வருங்க. இன்னைக்கு ஹெல்த்தில் கவனமாக பார்த்துக்கிடணும். தொழில் செய்கிறவங்க இன்றைய தினம் சற்று நிர்வாக சீர்கேடின் காரணமாக கடன் அமைப்புகளோ பொருளாதார நெருக்கடிகளோ ஏற்படுத்துவீர்கள். அதில் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கணும் தொழில் பண்ணுறவங்க இந்த ரெண்டு விஷயத்துலையும், சரிங்களா? அதே போல் பூரம். பூர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் நண்பர்களே இந்த நாள் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த நாள். குறிப்பாக கடன் தொந்தரவுகள் குறைகின்ற நாள். உத்தியோகத்தில் உங்களுடைய கரம் தான் மேலோங்கி நிற்கும். சிறந்த நிர்வாகி, சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்னு பேர் வாங்குவீங்க. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலை செய்கின்ற இடங்களில் உங்களுடைய ஆளுமை மேலோங்கி நிற்கும். பெண்களாக இருக்கின்ற பட்சத்திலும் குடும்பத்தில் உங்களுடைய ஆளுமை மேலோங்கி நிற்கும். அது உங்களுக்கு ஒரு தனி மரியாதையையும் பெற்றுக் கொடுக்கும், சரிங்களா? உத்திரம். சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்தவர்களுக்கு விரயச் செலவுகள் அதிகரிக்கும். ஹெல்த்தில் தொந்தரவு ஏற்படும். மருத்துவ விரயங்கள் அதிகரிப்பது மாதிரியான நாள். பேரு புகழ் அந்தஸ்துன்னு ஓடி கையில் இருக்கின்ற காசை கரைக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்ங்க, இந்த வெட்டி பந்தாவெல்லாம் விட்டுட்டு இருக்கிறத வச்சுக்கிட்டு வா வாழ கற்றுக்கிறது மிக சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அஸ்தம். அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக சிறப்பான நாள். சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறவங்க இந்த பிஆர், குடியுரிமை அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் முயற்சிக்கிறவங்களுக்கு இன்றைக்கி கவர்மெண்ட் ரிலேட்டடான அந்த அஃபீஷியல்ஸை போய் பாருங்கள், நல்லபடியாக முடிவதற்கான அமைப்புண்டு. புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி உண்டு. சித்திரை. கன்னியிலையும் துலாம்லையும் இருக்கிற சித்திரை நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவு நல்ல நகர்வை கொடுக்கக்கூடிய நாள். தொழில் பொருளாதார ரீதியாக பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். நல்ல கவிதையும் கற்பனை வளமும் மேலோங்குகின்ற நாள். புதிய புதிய விஷயங்கள் இன்னைக்கு ஐடியாலஜிஸ்லாம் தோணும். அந்த ஐடியாஸை வச்சுலாம் லைஃப்பில் முன்னேறதுக்கான சில வழிவகைகளை நீங்கள் போட்டு வைப்பீர்கள். பகல் கனவு கண்டு கொண்டிருப்பீர்கள். ஆனால் அது நல்லா உதவி புரியும் உங்களுக்கு, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? சுவாதி. துலாமை சார்ந்த சுவாதி நட்சத்திரத்து நண்பர்கள் தனை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் ஹெல்த்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. உடல் உஷ்ணம், வயிறு இது சார்ந்த இடங்களில் தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமான வரையிலும் உடல் நிலையில் கொஞ்சம் கவனிச்சிருக்கணும். தொழிலில் போயிட்டு அளவுக்கு அதிகமான முதலீடுகளை போட்டு அகலக்கால் வைக்காதீங்க. இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்களுக்கு வருமான ஓட்டம் கிடையாது. அதனால் அளவுக்கு அதிகமான முதலீடை தினம் தினம் வியாபாரம் செய்கின்ற சிறு குறு சில்லறை வணிகர்கள் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதை கொஞ்சம் மீட்டு எடுக்கிறதுங்கிறது சிரமமாக இருக்கும், பார்த்துருக்கணும், சரிங்களா? விசாகம்.
துலாம் மற்றும் விருச்சகம் தனை சார்ந்த விசாகம் நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் அப்படியே ஓரளவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த நாளாக அமைகின்றது. உயர்தர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான இந்த ஹோம் அப்ளைன்சஸ், எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் இவ இவற்றெல்லாம் வாங்குறதுக்கு மிக மிக சிறப்பான நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பட்டு ஆடைகள் போன்ற துணிகள் வாங்குவதற்கும் மிக மிக மேன்மை மிகுந்த நாளாக அமைப்ப அமைகின்றது. கல்வியை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் மிக சீரும் சிறப்புமாக நகரும். சரிங்களா? விருச்சகம் விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோக நிமித்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தும். என்னப்பா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோம், இங்கிருந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வேலை அதிகமாக இருக்குன்னு அங்கே போனோம், அங்கேருந்து வேலை அதிகமாக இருக்குன்னு இங்கே வந்தோம், அப்படியே ஒரு அலைச்சலே இருக்குமாப்பா அப்படின்னு வீடா ஆஃபீஸா இந்த ப்ரெஷர்லேயே எனக்கு ஓடுங்க. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி அவசரப்பட்டு முதலீடுகள் எதுவும் தொழில் செய்கிறவங்க பெருசாக போட்டுறாதீங்க, நட்டத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால் இருக்கிற சரக்கு மட்டும் வச்சு அப்படியே கடையை ஓட்டுறது தொழிலை ஓட்டுறது நல்லது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். கேட்டை கேட்டை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். உத்தியோகத்தில் பெரிய ஏற்றம் இல்லைனாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு நகரும். உத்தியோகம் சார்ந்த சில நண்பர்களின் பெரிய மனிதர்களினுடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க, யார்கிட்ட பணம் கேட்டிருப்பீங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உதவிகள் உங்களுடைய தொழில் சார்ந்து இன்றைய தினம் பெரிய மனிதர்களிடமிருந்து கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு சிறப்பு. தனுசு தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வீண் பேச்சால், வீண் அதிகார பேச்சால் உங்களுடைய மதிப்பையும் மரியாதையையும் நீங்களே குறைத்து கொள்வது மாதிரியான நாள். அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் இன்றைய தினம் நீங்கள் அவசரப்பட்டு யார்கிட்டையும் பே நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருங்க, ஆனால் இவர்களால் சில காரியம் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்றால் அவர்களிடம் வீண் பேச்சையும் அதிகார பேச்சையும் குறைச்சிக்கிறது நல்லது. நீங்கள் பாட்டு பேசிட்டீங்கன்னா அட போப்பான்ட்டு விட்டு போயிடுவாங்க, அதனால் நீங்கள் சிரமப்படுவீங்க. அதனால் கொஞ்சம் கூடுமான வரையில் அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. அதே போல் குடும்ப வாழ்க்கையிலையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து நகரணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுனீங்கன்னா ஒய்ஃப் கிட்ட அல்லது கணவர்கிட்ட உங்கள் வாழ்க்கை துணையிடம் சின்ன சின்ன சின்னதாக சண்டை சச்சரவு வரும். அது குடும்பத்தில் நிம்மதியின்மையை ஏற்படுத்தும். பார்த்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியமானது. பூராடம் பூராடம் நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமானம் சிறக்கின்ற நாள். கையில் நாலு காசு பண புழக்கம் நடைபெறுகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் திருமணம் சார்ந்த முக்கிய விஷயங்களுக்கு சில ஒப்புதல்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. அந்த விதத்தில் இந்த நாள் மிக மிக சிறப்பு. உத்திராடம், அதாவது தனுசு மற்றும் மகரம் தனை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உடல்நிலை தொந்தரவு ஏற்படும். வீண் பேச்சால் தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகள் ஏற்படும். உடல் உஷ்டத்தை அதிகப்படுத்துவது மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள் எதையும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். நானே முதன்மையானவன் அனைத்திலும் முன்னுக்கு போய் நிற்பீர்கள். அதனால் உடன் இருக்கின்ற உறவுகளிடமிருந்து விலகி நிற்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவீர்கள். பார்த்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க.
திருவோணம். திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லை என்பது மாதிரியான நாள். வெளியூர் பயணங்கள் கைக்கு வருகின்ற நாள், அல்லது வெளியூரில் இருக்கிறவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகருகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஓரளவு பணப்புழக்கம் கையில் கிடைக்கும். திடீர் திடீர்னு பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். ஆனால் அதனால் பெரிய பயன் இருக்காது. ஆனால் அந்த தொடர்புகள் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அவிட்டம். அவிட்ட நட்சத்திரம் மகரம் மற்றும் கும்ப ராசிதனை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் திருமணம் சார்ந்த முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்ற நாள். வெளியூர் செல்வதற்கான முறையான அரசு அங்கீகாரங்கள் பெறாதவர்கள் அதை பெறுவதற்கான ஒரு யோக நாளாக அமையப்பெறுகின்றது. உயர்கல்வியில் மேன்மை பெறுகின்ற நாளாகவும் இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. எடுத்த காரியம் அனைத்திலும் ஒரு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுப்பது மாதிரியான யோக நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. அந்த வகையில் இந்த நாள் மிக மிக சிறப்பான நாள். சரிங்களா? சதயம். சதயத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் விரயச் செலவுகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில சற்று கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் தான தர்மங்கள் செய்யுங்கள். அளவுக்கு அதிகமாக கொடுத்துட்டு உங்கள் கையை கடிக்கிற மாதிரி வச்சுக்கிடாமல் இருக்கிறது மிக அவசியமானது. உடல்நிலையில நீங்களும் கொஞ்சம் நிதானிச்சிருக்க வேண்டியது அவசியம். தொழில் சார்ந்து பெரிய முதலீடுகள் எதையும் இன்றைய தினம் முன்னெடுக்க வேண்டாம். அதான் உங்களுக்கு நன்மையை தரும். சரிங்களா? புரட்டாதி கும்பம் மற்றும் மீனம்தனை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் ஏற்கனவே சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு வருமான ஓட்டம் அதிகரிக்கும். தொழில் சார்ந்து இருப்பவர்களுக்கு, அப்போ பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கும் உண்டு, ஆனால் அளவு கம்மியாக உண்டு. அந்த மாதிரி தான் புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம். அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, குடும்பத்திற்கு தேவையானது மட்டுமல்லாமல் சில தான தர்மங்களுக்கான சுப செலவுகளையும் ஏற்படுத்துகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஹெல்த் ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது நல்லது. எதை தொட்டாலுமே இன்றைய தினம் ஒரு அப்படியே மந்தத்தன்மை, ஒரு தேக்க நிலை காணப்படுவது மாதிரியான நாளாக இன்றைய நாள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் நல்ல காசு பண புழக்கம் வருங்க. அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாமல் இழந்துருவீங்க. அதனால் பார்த்துருந்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? வீண் செலவுகளை குறைக்கணும், அதில் மிக மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு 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 அவசியமான அமைப்பு உத்திராடத்தை உட்ட உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே போல் ரேவதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பணவரவு சிறப்பு, தொழில் அமைப்புகள் ஏற்றம், உத்தியோகத்தில் உங்களுடைய கரம் மேலோங்கி இருக்கும். ஒரு சிலருக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி ப்ரமோஷன்ஸ் போன்ற விஷயங்களை நோக்கி நகரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. கடன் சுமை மடமடன் குறைஞ்சிரும். குழந்தைகளுடைய தேக ஆரோக்கியம் மேம்பட்டுரும். அந்த அளவுக்கு இந்த நாள் ஏற்றம் மிகுந்த நாளாக அமைகின்றது. நன்றாகவே இருக்க போகின்றீர்கள். சரிங்களா அன்பு நண்பர்களே? இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடை விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.